அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் எட்டாம் நாள், தேய்பிறை பஞ்சமி திதி காலை ஏழு ஐம்பத்தி ரெண்டு மணி வரை, பிறகு சஷ்டி. அஸ்வினி நட்சத்திரம் மாலை ஆறு அஞ்சு மணி வரை, பிறகு பரணி. யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் ஏழு நாற்பத்தஞ்சு தொடக்கம் எட்டு நாற்பத்தஞ்சு வரை, பிறகு நாலு நாற்பத்தஞ்சு தொடக்கம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி தொடக்கம் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது தொடக்கம் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று புதிய விஷயங்களை தேடி கற்க, புதிய பொறுப்பினை ஏற்க, நோயாளிகள் மருந்துண்ண நன்று. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ வெங்கடாஜலபதியை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.